முருகனுக்கு ஹரோகராம் மயிலே மயிலே நீ ஆடு மயிலே மயிலே நீ ஆடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு மயிலே மயிலே நின்றாடு எங்கள் மன்னவன் முருகனை வன்றாடு தென்னவன் மகிழ்ந்திட நீ பாடு சேவர் டியுடன் சேர்ந்தாடு மயிலே மயிலே நீ ஆடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு செந்தமிழ் கீதம் நான் பாடு சந்தன காவடி தானாட இந்திரன் வலுவில் மீனாட தந்தன தாழங்கள் சேர்ந்தாட கல்லும் மரமும் கணிந்தாட மயிலே நின்றாடு மயிலே மயிலே நீ ஆடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு மயிலே மயிலே ஆடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு துன்புற வந்தாட துவாரதை கண்ணன் குழநூத பண்பாய் வேலவன் அடை வீடாற்றிலும் நின்றாடு தங்கச்சரப்பள்ளி பூண்டவனை தனிகை மாமலையாண்டவனை திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு மயிலே மயிலே நீ பாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு மயிலே எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு கலை மகள் கணிந்தாட நிலைமகள் தரையில் புரண்டாட அலைமகள் அச்சுதனுடனாட மலைமகள் சரவணன் விழையாட சரவண பொய்கையில் ஆனாட சண்முக நதி நிலவனாட வையாபுரியில் வருவான் சரவணன் விழையாடு மயிலே மயிலே எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு மயிலே மயிலே எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு புயில்கள் பாடும் குரலோசை கோகுல கிருஷ்ணனின் குழலோசை பஜனைகள் பாடும் பண்ணோசை பழனி கோவில் பணியோசை பாடலை படித்தால் பலனுண்டு படிப்பதை கேட்டால் நலமுண்டு தினமும் படித்தால் செல்வமுண்டு பழனி முருகனில் அருளுண்டு தினமும் படித்தால் செல்வமுண்டு பழனி முருகனில் அருள் உண்டு மகிலே மயிலே நீ நீ பாடு மயிலே மயிலே நீ ஆடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு எங்கள் மன்னவன் முருகனை நீ பாடு எங்கள் மன்னவன் வேலனை நீ பாடு எங்கள் மன்னவன் குமரனை நீ பாடு வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோகரா